பள்ளிகளுக்கு மாணவ மாணவியர்கள் சிரமமின்றி சென்று வருவதற்கு ஏதுவாக விலையில்லா மிதிவண்டிகள் வழங்குகிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை தொடக்கத்தில் வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் ஆணையர் பெருமதிப்பிற்குரிய திரு TN Venkatesh IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று இறுதியாக உரையாற்றிட வருகை தந்து வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய இனி அண்ணன் Rajakannappan அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற தமிழக அரசின் முதன்மை செயலாளர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய விஜயராஜ் குமார் IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சென்னை மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திருமதி ரேஷ்மி சித்தார்த் ஜகாடே IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறையின் ஆணையர் மரியாதைக்குரிய திரு வா சம்பத் IAS அவர்களே, சிறுபான்மையினர் நலத்துறையின் இயக்குனர் மரியாதைக்குரிய திருமதி ஆசியா மரியம் IAS அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பள்ளி கல்வித்துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய கண்ணப்பன் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர் சென்னை மரியாதைக்குரிய மாஷ் அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வி அலுவலர் திருமதி வசந்தி அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வி நிலைக்குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, 10வது மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, 13வது மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் திரு துரைராஜ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களே, வழக்கறிஞர் சுப்பிரமணி அவர்களே, அன்பிற்கினிய தம்பி மோகன்குமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற மாணவ மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் எனக்கு முன்னால் பெருமதிப்பிற்குரிய துறையின் செயலாளர் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல 16,73,274 மாணவ மாணவியர்களுக்கு இந்த விலையில்லா மிதிவண்டியினை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் வழங்கப்பட்ட ஒட்டுமொத்த மிதிவண்டிகளின் எண்ணிக்கை 16,73,674. அதற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை 823 கோடியே 9 லட்சம் என்கின்ற வகையில் இந்த திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மாணவ மாணவியரை சென்றடைந்திருக்கிறது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கு மட்டும் எவ்வளவு பேருக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது என்றால், 11ஆம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள், அரசு நிதி உதவி பெறுகிற மாணவர்கள், அரசின் சார்பில் அதாவது பார்ட் பேமெண்ட் என்று சொல்லப்படுகிற வகையில் பகுதி நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் என்று இன்றைக்கு ஏறத்தாழ 5,47,676 மாணவர்களுக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்குகிற நிகழ்வு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் Rajakannappan அவர்களின் வாயிலாக இன்றைக்கு தொடங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் இந்த சீரிய திட்டம் இன்றைக்கு ஒரே நாளில் 264 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த திட்டத்தை சைதாப்பேட்டையில் தொடங்கி வைப்பதற்கான வாய்ப்பை தந்த துறையின் அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நான் மிகுந்த மகிழ்ச்சியையும் தெரிவித்து நன்றியினையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இனிய நண்பர்கள் பாலவாக்கம் விஸ்வநாதனும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பள்ளிக்கு பல்வேறு வரலாற்று பெருமைகள் உண்டு. மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, மாந்தோப்பு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி என்று சொல்லப்பட்ட இந்த பள்ளிகள் முதலில் கடந்த 2006 வரை corporation middle schools, corporation primary schools, corporation high schools, corporation higher secondary schools என்கின்ற வகையிலே பெயர்களை பெற்றிருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அன்றைக்கு துணை முதல்வராக இருந்தபோது அன்றைய மாநகராட்சி நிர்வாகத்தை நாங்கள் நிர்வகித்த சமயத்தில் எங்களுக்கிட்ட கட்டளை, மாநகராட்சி பள்ளி என்று சொன்னால் மாநகர மக்கள் அந்த பள்ளிகளில் தங்களுடைய குழந்தைகளை சேர்ப்பதில் ஆர்வம் குறைந்து காணப்படுகிறார்கள். எனவே அந்த பள்ளிகளின் பெயரை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதற்கு ஏற்ப சென்னை தொடக்க பள்ளிகள், சென்னை நடுநிலை பள்ளிகள், சென்னை உயர்நிலை பள்ளிகள், சென்னை மேல்நிலை பள்ளிகள் என்று பெயர் மாற்றம் பெற்றது. அப்படி சென்னை மாநகரம் முழுவதும் இருக்கிற பள்ளிகளுக்கு சென்னை பெயரை தாங்கி பள்ளிகளுக்கான அந்த பெயர்கள் இருந்தாலும் சைதாப்பேட்டையில் இருக்கிற இந்த பள்ளிகள், இந்த இரண்டு பள்ளிகளுக்கு மட்டும் பூர்வீக பெயரான மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்கின்ற அந்த பெயர் மாற்றம் பெறாமல் இன்னமும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவியர்களின் பெயர்களில் நாங்கள் சைதை தொகுதியில் 2017ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 1ஆம் தேதி சைதாப்பேட்டையில் தொடங்கிய அந்த பசுமை சைதை என்கின்ற அந்த திட்டத்தின்படி சைதை தொகுதியில் உள்ள ஒவ்வொருவருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு மரக்கன்று நடுகிற அந்த திட்டத்தை தொடங்கினோம். ஏறத்தாழ 7 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த திட்டத்தின்படி இதுவரை 1,13,000க்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது சைதை தொகுதியில். புங்கன் மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், வேப்ப மரம் என்று நாட்டு மரங்கள் எந்த தெருவில் பார்த்தாலும் இன்றைக்கு படர்ந்து அடர்ந்து வளர்ந்து மக்களுக்கு மகிழ்ச்சியை அளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பள்ளி வளாகத்தில் நாங்கள் மரங்கள் நடப்பட வேண்டும் என்று நினைத்த போது, இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளின் பிறந்த நாளுக்காக நடப்பட வேண்டும் என்று நினைத்த போது ஒரு 60 மரங்களை மாமரங்களாகவே தருவித்து மாமரங்களை நட்டிருக்கிறோம். எத்தனை மரங்கள் பயன் தந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனாலும் 60க்கும் மேற்பட்ட மாமரங்கள் இந்த பள்ளி வளாகத்தில் கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் நடப்பட்டது. இதை சொல்வதற்கு காரணம், இங்கே கூட நம்முடைய பக்கத்தில் வாழைத்தோப்பு என்கின்ற பகுதி இருக்கிறது. அங்கே குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் மிக விரைவில் திறக்கப்படவிருக்கிறது. நம்முடைய மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடமும் அந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் அவர்களிடமும் தெரிவித்தது, அந்த வாழைத்தோப்பு பகுதி அந்த காலங்காலமாக இருந்து வருகிற அந்த பாரம்பரிய பெயர் மாறாமல் இருப்பதற்கு அங்கே இருக்கிற OSR இடத்தில் வாழை மரங்களை நட்டு அதில் கிடைக்கிற பலனை அந்த பகுதியில் வசிக்கவிருக்கிற மக்களின் நலச்சங்கத்திற்கு தந்து விடுவதற்கு தொகுதியின் சார்பில் ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறோம். இப்படி சைதை தொகுதியில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க அடையாளங்கள் இருந்து வருகிற நிலையில் இந்த பள்ளி வளாகத்தில் இந்த திட்டத்தை தொடங்குவது என்பது இன்னமும் எவ்வளவு ஆண்டுகளானாலும் சைதை தொகுதிக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விஷயம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னதைப் போல தமிழ்நாடு முழுவதிலும் 264 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த திட்டம் சென்னை மாநகருக்கு மட்டும் 30,897 மாணவ மாணவியர்கள் பயன்பெறுகிற வகையில் 14 கோடியே 88 லட்சம் ரூபாய் செலவில் மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது.
அதே சைதாப்பேட்டையில் 461 மிதிவண்டிகள் ஏறத்தாழ 22,26,000 செலவில் இந்த மிதிவண்டிகள் இன்றைக்கு இப்போது வழங்கப்படவிருக்கிறது. இந்த இரு பள்ளிகளைச் சேர்ந்த மாந்தோப்பு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை தவிர்த்து இன்னமும் கூட ஒரு 8 பள்ளிகள் இந்த தொகுதிக்குட்பட்ட இடங்களில் இருக்கிறது. அந்த பள்ளிகளிலும் பயில்கிற மாணவர்களோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக 1174 மாணவ மாணவியர்களுக்கு 56,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மிதிவண்டிகள் வழங்கப்படவிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு சைதை தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசிய நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னார், தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வியை ஊக்குவிக்கிற வகையில் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துகிற வகையில் பள்ளிகளின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு எத்தகைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கல்வித்துறை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு இல்லம் தேடி கல்வி, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி, விழுதுகள், மனவெழுச்சி நல்ல திட்டங்கள், தகைசால் பள்ளிகள், மாதிரி பள்ளிகள், சிற்பி, மணற்கேணி என்று ஏறத்தாழ 57 திட்டங்கள் பள்ளிகளில் இன்றைக்கு செயல்படுத்தப்படுகிறது. இதுவரை பள்ளி கல்வித்துறையின் வரலாற்றில் ஒரு 57 வகையான திட்டங்களை செயல்படுத்தி மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதும், பள்ளிகளின் கட்டமைப்பை உயர்த்துவதும், பள்ளிகளின் வருகையை அதிகரிப்பதுமான அந்த நிகழ்வை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏராளமான திட்டங்கள் கல்வித்துறையில் செயல்படுத்தப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அந்த நான் முதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தில் இதுவரை பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை 28 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த நான் முதல்வன் என்கின்ற உயர்கல்வி முடித்த மாணவ மாணவியர்களுக்கு வழிகாட்டுதல், திறன் பயிற்சி வழங்குதல் போன்ற பல்வேறு நிகழ்வுகளின் மூலம் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதன் வகையில் இன்றைக்கு 28 லட்சம் இளைஞர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த நான் முதல்வன் திட்டத்தில் தான் லண்டன், நியூகேஸ்டல், துர்காம் போன்ற பல்கலைக்கழகங்களில் திறன் மேம்பாட்டு சிறப்பு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிவில் சர்வீஸ் முதல் பல்வேறு நிலை தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றால் மாதந்தோறுமான ஊக்கத்தொகையாக ரூபாய் 10,000 முதல் 25,000 வழங்கப்பட்டும் கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளிகள் அல்லது இதுபோன்ற உள்ளாட்சி நிர்வாகங்கள் நடத்துகிற பள்ளிகள், அந்த பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கிற மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற திட்டத்தை, ஒரு மகத்தான திட்டத்தை, இந்தியாவுக்கே வழிகாட்டும் திட்டத்தை, ஏன் உலகுக்கே வழிகாட்டும் ஒரு மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிற மாணவிகளின் எண்ணிக்கை 4,81,075 பேர். 4,81,075 மாணவிகள் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயராலே மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகிற அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வரிடத்தில் மாணவர்களின் சார்பிலும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மாணவிகளுக்கு மட்டும் மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிறீர்கள், மாணவர்களுக்கும் அது தந்து ஊக்குவித்திட வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது அறிவித்தார்கள், இனிமேல் மாணவர்களுக்கும் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கும் உயர்கல்வி பயிலும் போது மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற அந்த தமிழ் புதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தை விரைவில் செயல்படுத்துவோம் என்று சொல்லி இந்த ஜூலை மாதத்திலிருந்து அந்த திட்டம் இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. அதற்காக இந்த அரசு 360 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்கள் நம்முடைய மாணவ மாணவியர்களின் பயன்பெறுவதற்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு 26 மாவட்டங்களில் 106 பள்ளிகளில் 114 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய வகுப்பறைகள், கட்டி முடிக்கப்பட்ட ஆய்வக கட்டிடங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு குழந்தைகள் நேய வகுப்பறைகள் கட்டும் திட்டம் ஒன்றை தொடங்கி அந்த திட்டத்தின்படி இப்பொழுது 176 தொடக்க நடுநிலை பள்ளிகளில், தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகளில் 68.66 கோடி செலவில் கட்டிடங்களையும் வகுப்பறைகளையும் நேற்றைக்கு கட்டி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இதேபோல் இன்றைக்கு அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள், இப்படி ஏறத்தாழ எல்லா பள்ளிகளிலும் 21 லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகிற காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டம் இன்றைக்கு உலகுக்கே ஒரு முன்மாதிரி திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அரசு பள்ளிகளிலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் மாணவர்களின் சேர்க்கை என்பது அபரிதமாக உயர்ந்து வருகிறது, கட்டுக்கடங்காமல் உயர்ந்து வருகிறது. தனியார் பள்ளிகளை காட்டிலும் அன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிப்பது என்பது இன்றைக்கு கனவாக கருதி மாணவர்களும் பெற்றோரும் அரசு பள்ளிகளில் தங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டங்கள் எல்லாம் அவருடைய வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரிதும் பயன்படும் என்று சொல்லி இந்த சிறப்பான திட்டத்தை இங்கே தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் இனியண்ணன் Rajakannappan அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பார்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற என்னுடைய இனிய நண்பரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மருத்துவத்துறை அமைச்சரும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் மாசு அவர்களே, மாசு என்றாலே மாசு இல்லாதவர் என்ற ஒரு அர்த்தம். அந்த அளவிற்கு சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய ஆணைக்கேற்ப செயல்படுகின்ற அமைச்சர்களிலே மிகச்சிறப்பாக பணியாற்றுகின்ற Ma. Subramaniam அவர்கள் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை எங்கே வைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது நம்முடைய அதிகாரியிடத்தை நான் சொன்னேன், என் சைதாப்பேட்டையில் வைக்கலாமே என்று சொன்னேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். அவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் நிதானமானவர். நான் பல பேரை பார்த்திருக்கிறேன், எம்ஜிஆரை பார்த்திருக்கிறேன், ஜெயலலிதாவை பார்த்திருக்கிறேன், பல்வேறு துறைகளிலே தலைவர் கலைஞர் அவர்களையும் பார்த்திருக்கிறேன், அண்ணா அவர்களை நேரடியாக அமைச்சர் என்ற முறையிலே தெரியாது, பழகியிருக்கிறேன், அவ்வளோதான். ஆக திராவிட இயக்கத்திற்கும் நமக்கும் நல்ல தொடர்பு உண்டு. ஆகவே தான் நம்முடைய முதலமைச்சர் நிதானமாக செயல்படக்கூடியவர்களிலே மிகவும் சிறந்தவர். இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவரை நம்முடைய முதலமைச்சர் போல சிறப்பாக செயல்பட முடியாது. ஏன்னா நான் மற்றவர்களை குறை சொல்லவில்லை, ஆனால் நிதானமாக ஒரு பெயர் பெற்ற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்கள் என்று சொன்னார். அவருடைய டார்கெட்டில் சொல்லியிருப்பது கல்வியையும் மருத்துவத்தையும்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பது நம்முடைய தாய்நாடு தமிழ்நாட்டிற்கு பேர். அந்த வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கல்வியிலே அதிகமான நிதி ஒதுக்கீடு என்பது சட்டமன்றத்திலே உங்களுக்குத்தான், கல்வித்துறைக்குத்தான். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய முதன்மை செயலாளர் விஜய ராஜகுமார் ஐஏஎஸ் அவர்களே, பிற்பட்டோர் நலத்துறை ஆணையர் வெங்கடேசன் ஐஏஎஸ் அவர்களே, அன்பிற்குரிய சம்பத் ஐஏஎஸ் அவர்களே, நம்முடைய சிறுபான்மைத்துறை நலத்துறை செயலாளர் ஆசியா மரியம் அவர்களே, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ரேஷ்மி சித்தார்த் ஜகாட்டே அவர்களே, இயக்குனர் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்களே, சென்னை மண்டல மாநகராட்சி தெற்கினுடைய துணை ஆணையர் அவர்களே, முதன்மை கல்வி அலுவலர்களே, கல்வி அலுவலர் அவர்களே, மற்றும் பிற்பட்டோர் நலத்துறையுடைய அதிகாரி பெருமக்களே, மற்றும் நம்முடைய பெருநகர மாநகராட்சி 10வது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் துரைராஜ் அவர்களே, 13வது மண்டல குழு தலைவர் அவர்களே, நிலைக்குழு தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதர், சுப்பிரமணி, மோகன்குமார் அவர்களே, வேறு யாரும் விட்டு போனாலும் பொறுத்துக்கொள்ள வேண்டுகிறேன். வருகின்றிருக்கின்ற கழக நண்பர்களே, பெரியோர்களே, தோழர்களே, தாய்மார்களே, இந்த சைதாப்பேட்டை பகுதியிலே நான் சட்டக்கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது அடிக்கடி இங்கே வருவதுண்டு. எனக்கு ஒரு சைதாப்பேட்டை தொகுதிக்கு எனக்கு ஒரு நெருக்கம் உண்டு. நான் இங்கே வந்து நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது அண்ணன் தொகுதியிலே தான் வந்து பஸ்ஸு துவக்கி வைத்தோம். ஆகவே இந்த தொகுதிக்கு வருவதிலே ஒரு மிக மகிழ்ச்சி. ஆகவே தான் நம்முடைய சைதாப்பேட்டை தொகுதியில் இந்த நிகழ்ச்சி நடப்பது, அதுவும் மாணவர்களுடைய முதலமைச்சர் விருப்பப்படி மாணவர்களும் மாணவியர்களும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தளபதியார் அவர்கள் கண்ணுங்கருத்துமாக இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். அதுவும் இந்த மாந்தோப்பு பள்ளியை பற்றி கேட்ட பொழுது ஆண்களும் பெண்களும் ஒரு தனியாக படிக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள் சொன்னார் நம்முடைய அமைச்சர் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட சிறந்த பள்ளியிலே இந்த நிகழ்ச்சி நடப்பது மிக எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே அந்த பணத்தை கல்விக்கு செலவழிப்பதில் நம்முடைய முதல்வருக்கு இணையாக ஈடு இணையாக யாருமே இல்லை. எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. நம்முடைய தமிழ்நாடு தான் இன்றைக்கு சிறந்து விளங்க வேண்டும் என்று உயர்கல்வித்துறை ஒரு 5-6 மாதம் பார்த்தேன், 5 மாதம் பார்த்தேன். அப்பொழுது உயர்கல்வித்துறையிலே சிறந்து விளங்கிய தமிழ்நாடு 51% என்று இந்தியாவிலே மிகப்பெரிய பெயரை பெற்ற இடம் நம்முடைய தமிழ்நாடு தான். அங்கே புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு 1000 ரூபாய், மகளிர் பெண்களுக்கு 1000 ரூபாய் அது வேறு, அப்புறம் கட்டணமில்லா பேருந்து விலை, விடியல் பயணம், அப்புறம் பெண்களுக்கு தான் எல்லாமே சொன்னோம். மாணவர்களுக்கும் நம்முடைய அமைச்சர்கள் சொன்னதைப் போல இப்பொழுது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 1000 ரூபாய் உயர்நிலை அந்த அரசு பள்ளியிலே படிக்கின்றவர்கள், உதவி பெறும் பள்ளியிலே படிக்கின்றவர்கள் எல்லோருக்கும் 1000 ரூபாய். ஆகவே கல்வியை மிக கண்ணாக கருதுகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மத்தியிலே இந்த திட்டமும் ஒரு திட்டம். இதில் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக 800 கோடிக்கு மேலே, 823 கோடிக்கு மேலே நம்ம செலவழிச்சிருக்கோம். இப்போ 265 கோடி இந்த ஆண்டு செலவழிக்கிறோம். செலவழிப்பு இந்த சைக்கிள்லாம் கொடுக்கும்போது சில பேர் சில சொல்லலாம், அது இல்லை, எல்லாம் அனலைஸ் பண்ணுறேன். கெமிக்கல் டெஸ்டிங் அனாலிட்டிக்ஸ் லேப்னு ஒன்று ஹிந்தியில் இருக்குது. அதை அனலைஸ் பண்ணி அதோடைய தரத்தை பார்த்து அதுக்கப்புறம் தான் வாங்குகிறோம். எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லாமல் 3 ஆண்டு காலம் நம்முடைய சைக்கிள், அதுக்கு யாரோ சொன்னதுக்குன்னு சில விவரங்கள் சொன்னவுடனே அப்புறம் அவங்களும் பேசாமல் இருந்தாங்க. 5 ஆண்டுகளுக்கு நான் தான் நம்முடைய விஜயராஜகுமார் அவர்கள் இங்கே சொன்னார்கள், கேரண்டி நம்முடைய 5 வருஷத்துக்கு யாருமே அந்த நம்முடைய சைக்கிளை குறை சொல்லாத அளவிற்கு கேரண்டி அடிப்படையில் வாங்குகிறோம். ஆகவே இதில் குற்றச்சாட்டுகளுக்கு இடம் கிடையாது. இப்போ இந்த பகுதியில் மாத்திரம் 8 பள்ளிகள், இந்த பள்ளிகள் போக 8 பள்ளிகள் இருக்கிறது. சைதாப்பேட்டையில் அவங்க கொடுக்குறோம், நம்ம மெட்ராஸும் கொடுக்குறோம். அப்புறம் 2 விதமாக பிரிச்சிருக்கேன். இப்போ ஆவனுக்கு ஒன்று, ஹீரோவுக்கு ஒன்று. ஒரு பகுதி அங்கே இப்போ நம்ம அதிகமாக சவுத்து, நார்த்து. இன்றைக்கு நம்முடைய திட்டங்கள் வந்து சென்னையில் துவங்குது. சென்னை மாவட்டத்துக்கு உள்ள சைக்கிள்கள் கொண்டாந்து வரிசையாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் உள்ள சைக்கிள் கொடுப்போம். அடுத்து சைதாப்பேட்டையில் இருக்க வேறு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்துட்டு மற்ற எல்லா வேறு ஸ்கூல்களும் கொடுத்துருவோம். எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த திட்டம் என்பது முதல் அது எத்தனையோ ஆண்டுகளாக இருந்தாலும் நம்முடைய காலத்திலே தான், நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் காலத்திலே தான் நாணயமாக, ஒழுங்காக, நேர்மையாக நடைபெறுகிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே குற்றச்சால் போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், எங்களை பற்றி அந்த பிரச்சனை நாங்கள் கவலைப்பட மாட்டோம். ஏற்றமிகு கருத்தை எடுத்துச் சொல்வோம், எவர் வரினும் நில்லோம் அஞ்சோம். அதான் எங்களுடைய பாலிசி. நம்முடைய முதலமைச்சருடைய பாலிசி ரொம்ப நிதானமாக இருப்பார். அரசு என்பதை நினைவிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு கூட அம்மா உணவுகளுக்கு 20 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார் நம்முடைய முதல்வர். அரசியல் பார்ப்பது கிடையாது. எல்லோருடைய திட்டங்களும் நல்ல முறையில் நடக்கணும் என்று நம்முடைய தளபதியார் அவர்கள் விரும்புகின்ற ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே தான் நாங்கள் எல்லாம் அமைச்சராக இருப்பதிலே பெருமை அடைகின்றோம். அவர் திராவிட இயக்கங்களை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் கொட்டுகின்ற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து திராவிட இயக்கத்தில் இருந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் வர வேண்டும் என்று நினைத்தார்கள். இன்றைக்கு நாங்கள்லாம் கிட்டத்தட்ட 55 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கிறோம், பல்வேறு பதவிகளை வைத்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சீர்மரபினர், சிறுபான்மை மக்கள் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பட்டியலின மக்கள், ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்களும் இன்றைக்கு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாரும் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே யாரையும் ஒதுக்குவது கிடையாது நம்ம இந்த திராவிட மாடல் அரசு. ஆகவே ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் இந்த நம்முடைய இந்த திட்டத்தை பற்றி அதிகமாக நான் சொல்ல வேண்டியதில்லை. இதில் வந்து நம்முடைய +1 மாணவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ரொம்ப தூரம் போகாமல் சைக்கிளில் வர்றதுக்கு மாணவர் மாணவியர்களுக்கு நம்முடைய 5,47,000 சைக்கிள் இந்த வருஷம் கொடுக்குறோம். அதை நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த திட்டம் வெற்றி பெற வேண்டும். அப்புறம் மருத்துவமும் நம்முடைய இப்போ கல்விகள் பற்றி அவர் சொன்னார், அவர் அடுக்குவார். நம்முடைய அவர்கள் எதையுமே ப்ரெஸ்ஸில் பேசும்போது கூட நாங்கள் பார்ப்போம், அவர் வாட்டி தட தடன்னு சொல்லுவார். அது அந்த அளவுக்கு விவரங்களை சொல்லக்கூடிய கல்வியில் 57 விதமான, எனக்கு கூட இன்றைக்கி தான் 57 இதுகள் தெரிந்தது. அவர் சொன்னார் 57 விதமான முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்று. அதே போல் மருத்துவத்துறையிலும் இல்லம் தேடி கல்வி எப்படி போல் மக்களை தேடி மருத்துவம். இப்போ சுகரு, கொலஸ்ட்ரால், ப்ரெஷர்லாம் அந்த காலத்தில் இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு சுகர் கிடையாது, கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் கிடையாது. காரணம் என்னென்னா உணவு அப்படியே கரெக்டான, அவர் டெய்லி ஓடுவார், அவர் வேறு நாங்கள் வேறு. மாசு டெய்லி ஓடுவார், மா சுப்பிரமணியால் மராத்தான் மாசு என்று நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு. ஆனால் நாங்கள் எப்படின்னா உணவு கட்டுப்பாடுலேயே கரெக்ட் பண்ணிக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு உடல்நிலை நல்லா இருந்தால் தான் நம்முடைய கல்வி நம்ம சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் மருத்துவமும் கல்வியும் இரண்டு கண்கள் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது. முதல்ல மருத்துவத்தில் உடல்நிலை நல்லா இருக்கணும். ஹெல்த்தியாக இருந்தோம்னா தான் நம்ம செயல்பட முடியும். அந்த அளவிற்கு நம்முடைய மாணவர்கள் உடல்நிலையத்தை பேண வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையில் இந்த பள்ளியிலே நாங்கள் சைக்கிள் வழங்குவதை பெருமையாக கருதுகிறோம். அதுவும் சென்னையிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாசு அவர்களுடைய தொகுதியிலே, அவருடைய நம்முடைய அமைச்சர் அவருடைய தொகுதியிலே இந்த திட்டம் முதன் முதலாக துவக்கப்பட இருக்கிறது என்பதை மாத்திரம் சொல்லி, இது என்ன குற்ற ஏதாவது பிரச்சனைகள் ரீதியாக அவர் சொன்னது போல, விஜயராஜ் அவர்கள் சொன்னதைப் போல தலைமை ஆசிரியரிடத்தில் அணுகி உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதற்கும் உறுதிமொழியை நாங்கள் தருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த திட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஒரு முதலமைச்சர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி நம்முடைய முதலமைச்சர் கடந்த மூணு ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் செயல்படுவார். அவருடைய செயல்பாடு நன்றாக இருக்கும். தமிழ்நாடு முன்னேறுகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சீர்மரபினர், ஆதிதிராவிட மக்கள், பழங்குடியினர், நரிக்குறவர்கள் கூட இப்போ நம்ம பழங்குடியினத்தை சேர்த்துட்டோம். அது நம்முடைய முதலமைச்சர் தான் சேர்த்தார். ஓபிசியில் மாணவர்களுடைய சேர்க்கைக்கு பெரிய இடம் வாங்கி கொடுத்த டெல்லியில் பேசி ஓபிசியில் வந்து மருத்துவத்தில் எல்லாரும் சேரணுங்கிறதுக்கு இடம் வாங்கி கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் தான். ஆக இப்படி பல்வேறு காரியங்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும், நல்லபடியாக இந்த தமிழ்நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று அன்போடு உங்களை உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய இந்த குழு உறுப்பினர்கள், மாமன்றத்தில் செயல்படுகின்றவர்கள் எல்லாம் இந்த ஆட்சிக்கு நல்ல பேர் தேடித்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, எப்படி 40க்கு 40 மக்கள் நமக்கு அளித்தார்களோ அதை போல நம்முடைய எதிர்காலத்திலும் 2026 கழக அரசு அமைந்து அதில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும், நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நாம் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.